இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தின் பின் பகுதியிலே பார்க்கலாம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆபிரகாம் ஆசீர்வாதமான சந்ததி சந்ததிக்காக தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் நம்பிக்கையுடன் காத்திருந்தார். தன்னுடைய சரீரம் செத்துப்போன ஒரு நிலைமையில கூட காணப்பட்ட போதிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி காத்திருந்தார். ஒரு ஈசாக்கை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, ஈசாக்கின் மூலமாக வானத்து நட்சத்திரங்களை போன்ற சந்ததி உருவாயிற்று. ஆபிரகாம் வெட்கப்பட்டு போகாமல் ஆசீர்வதிக்கப்பட்டார். இதே போல யோசேப்பும் கூட கர்த்தருக்காக காத்திருந்தார். அவர் வாலிபனா இருந்தபோது கர்த்தர் கொடுத்த தரிசனங்களும் சொப்பனங்களும் அவரை விசுவாசத்தில பலப்படுத்தியது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேலைக்காக காத்திருக்கும் நம்பிக்கையை தந்தது. காத்திருந்த யோசேப்பு வெட்கப்படவே இல்லை பிரியமானவர்களே. மாறாக முழு எகிப்துக்கும் அதிகாரியாக கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். பிரியமானவர்களே, யாரெல்லாம் வெட்கப்பட்டு போ போ போவார்கள் என்றால் கர்த்தரை பகைப்பவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். சொர்க்கங்களை வணங்கு வணங்குகின்றவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற பிள்ளைகள் கர்த்தரை தன்னுடைய இருதயத்திலே வைத்துக்கொண்டு அனுதினமும் தேடி கர்த்தரை சார்ந்து கொண்டு, ஏசப்பா எனக்கு இப்படி உதவி செய்யுங்க, ஏசப்பா என்னோட பேசுங்க அப்படின்னு சொல்லி ஜெபத்திலே அவரோடு கூட நாம் உறவாடி கொண்டிருக்கிற எந்த ஒரு பிள்ளைகள் ஆனாலும் கூட நிச்சயமாக அவருடைய வேலைக்காக காத்திருக்கிறவர்கள் நிச்சயமாக கைவிடப்படுவதே இல்லை பிரியமானவர்களே. வெட்கப்பட்டு போவதும் இல்லை. ஒருவேளை இன்றைக்கு கூட நீங்கள் எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்காக, நன்மைகளுக்காக, கர்த்தருடைய வேலைக்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீர்களோ, நிச்சயம் கர்த்தருடைய மகிமை உங்களில் காணப்படும். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாய் கர்த்தர் மாற்றுவார். பிரியமானவர்களே, நிச்சயமாக அவரை நம்புகிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய எந்த தேவையானாலும் கர்த்தரிடத்துல சொல்லுங்க. கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களை ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்துவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலும் கூட உமக்காக காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி இந்த வசனத்திலே பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, யோசேப்போடு கூட நீங்க இருந்தீங்கப்பா. யோசேப்பு ஆண்டவரே உம்முடைய வேலைக்காக அவர் வாலிபனாய் வாழ்ந்த நாட்களிலே எத்தனையோ பாதைகளிலே கடந்து சென்றாலும் உம்முடைய வேலை ஆண்டவரே உம்முடைய உமக்காக காத்திருந்தார். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தை நீங்க அந்த யோசேப்புக்கு கொடுத்தீங்களப்பா. அதே தேவன் ஆண்டவரே ஆபிரகாமுக்கு கொடுத்தீங்களே, அதே வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கும் எந்தெந்த நன்மைகளுக்காக உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிறாங்களப்பா, அந்தந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை நீங்க கொடுத்து காத்திருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு உங்க நன்மைகளை தந்து இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. உம்மை நம்புகிற பிள்ளைகள், உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை அப்பா. ஆண்டவரே, சொரூபங்களை வணங்குகிறவர்கள் தான் வெட்கப்பட்டு போவார்கள் அப்பா. நீரோ ஜீவனுள்ள தேவன், நீர் கல்லும் அல்ல மண்ணும் அல்லப்பா, நீர் உயிருள்ள தேவன் ஐயா, நீர் மெய்யான தேவன் ஆண்டவரே. உம்மை நம்பி உம்மை சார்ந்து உம்மை ஒவ்வொரு நாளும் தேடி உம்மை துதித்துக் கொண்டு இருக்கிற பிள்ளைகள், உமக்காக காத்திருக்கிற இந்த பிள்ளைகளை நீங்க நிச்சயம் கைவிட மாட்டீங்க, ஆசீர்வதிப்பீங்க ஏசப்பா. நிச்சயமாக அவர்கள் காத்து கொண்டு இருக்கிற அந்த நன்மைகளை சீக்கிரத்திலே கைகூடி வர பண்ணி அற்புதத்தை செய்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க.
ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.